ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எள்ளு உருண்டை தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. யாரும் சாப்பிட முடியாதுன்ற அந்த மாதிரி இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எள்ளு உருண்டை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி அரை கிளாஸ் அளவுக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா அரிசி பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரமாக நல்லா ஊறி வந்திருக்கு. இது வந்து தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் 2 கிளாஸ் அளவுக்கு நான் எள் எடுத்திருக்கேன். எள்ளை பார்த்திங்கன்னா நல்லா அலசிட்டு நல்லா வெயிலில் உணர்த்திட்டு நல்லா சுத்தமாக எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 கிளாஸ் அளவுக்கு நான் எள் எடுத்திருக்கேன் இன்றைக்கி எள் உருண்டை பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் மட்டும் போட்டுட்டு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எள் பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக வறுபட்டுரும். அதே மாதிரி ஒரே மாதிரி வறுபட்டு வரணும். அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். நல்லா படபட படன்னு வெடிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கம கமன்னு வாசம் கூட வரணுங்க. பாருங்கள், எடுத்து இந்த மாதிரி கையில் நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா உடஞ்சி வரணும். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மீதி இருக்கிறதையும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெடிக்கும். படபட படன்னு இந்த மாதிரி வெடிக்கும். எள்ளு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வறுத்துட்டோம். இதை வந்து ஒரு முறத்துக்கு வந்து மாற்றிட்டு நான் நல்லா ஆறணும். அது ஒரு பக்கமாக இருக்கட்டுங்க. அரிசி பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெலாம் இழுத்துட்டு நல்லா உணர்ந்துருக்கு. இந்த அரிசியை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நான் வந்து 2 கிளாஸ் எள்ளுக்கு அரை கிளாஸ் அளவுக்கு நான் அரிசியை ஊற வச்சு எடுத்திருக்கேன். பச்சரிசி இது ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பொடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பொடிச்சிக்கலாம். நல்லா ஊற வச்சிட்டோம்னாலே அரிசி பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி நொய் இல்லாமல் நல்லா அரைஞ்சி வந்துடும். இதை வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு சல்லடை வச்சுட்டு சலிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சலிச்சிக்கலாம். இந்த மாதிரி எள்ளுருண்டைக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரிசி வந்துட்டு இந்த மாதிரி ஊற வச்சு பொடிச்சிட்டு சேர்க்கும் போது நம்ம எள்ளுருண்டை சாப்பிடும் போது வந்து தொண்டையில் விற்காமல் நல்லா ஈஸியாக சாப்பிட முடியும். டேஸ்ட்டும் கூட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி சேர்த்து இந்த மாதிரி நல்லா சலிச்சு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கலாங்க. எள்ளும் பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வந்திருக்கு. நான் வந்து 2 கிளாஸ் எள்ளுக்கு 1லேருந்து 1.25 அளவுக்கு நான் வந்து வெல்லம் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன். அதே மிக்ஸி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க எள்ளு சேர்த்துக்கலாங்க. பாதி எள்ளு சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம்.
இதோடையே நம்ம எடுத்து வச்சுருக்க பாதி வெல்லம் சேர்த்துக்கலாம். இனிப்பு பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் வரலையும் நீங்கள் சேர்க்கலாம். இனிப்பு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 1 கிளாஸ் அளவுக்கு, 1.25 அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. எள்ளுருண்டை பொறுத்தவரையிலையும் பார்த்திங்கன்னா நமக்கு வெல்லம் வந்துட்டு கம்மியாக தான் இழுக்கும். மற்ற லட்டு செய்கிற மாதிரி இல்லாமல் எள்ளுருண்டைக்கு எப்பயுமே நமக்கு கம்மியாக தான் வந்துட்டு வெல்லம் தேவைப்படும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம அரைக்கும் போது 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க, நல்லா வாசம் நல்லாயிருக்கும். மீதி இருக்கல்லையும் ஜாரில் சேர்த்துட்டு நம்ம திரும்ப மீதி வச்சுருக்க வெல்லத்தையும் சேர்த்துக்கலாங்க. இதோட உங்களுக்கு நட்ஸு தேவைப்பட்டாலும் நீங்கள் ஏதாவது வந்துட்டு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு வேர்க்கடலை கூட வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். நட்ஸு சேர்த்து அரைச்சி நம்ம லட்டு பிடிக்கும் போது ரொம்ப நல்லாவே இருக்குங்க. நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எள்ளு நம்ம அந்த மாதிரி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவும் நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது, இந்த மாதிரி தான் அரைக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அரிசி மாவு எள்ளு மாவு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த ஒரு நட்ஸுமே தேவையில்லைங்க, அப்படியே எள்ளு உருண்டை பிடிக்கலாம். அவ்வளோ ஈஸியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி உருண்டை பிடிச்சிக்கலாம். டெய்லி ஒன்று சாப்பிட்டா போதுங்க. சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி 1லேருந்து 2 சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கை கால் இந்த மாதிரி வலியெல்லாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. முடி வளர்ச்சிக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. முடி கொட்டுறவங்க கூட நீங்கள் வந்து அடிக்கடி இந்த மாதிரி மாதத்தில் 2 டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எள்ளுருண்டை ரொம்ப நல்லாயிருக்கும். முடி கொட்டுறது கூட நின்றும், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். பார்க்கும் போதே எப்படி இருக்குது பாருங்கள். கடையில் போய் கூட நம்ம எந்த ஒரு ஸ்நாக்ஸும் வாங்க மாட்டோம். இதுவே போதும். நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு வருங்க. அந்த அளவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி அரிசி சேர்த்துட்டு உருண்டை பிடிச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போதும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.